ஈரான் ஜனாதிபதி ஹெலி விபத்தில் பலி என்பதாக ஒரு தகவலை தந்திருப்பதோடு வெளிநாட்டு அமைச்சர் ஹுசைன் அமீஸ் அமீர் உட்பட குழுவும் உயிரிழப்பு என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. இவர்கள்தான் உயிரிழந்தவர்கள், அதுவும் முக்கிய அதிகாரிகள் என்ற அடிப்படையில் இந்த தகவல்கள் இவ்வாறு வெளியாகி இருக்கின்றன. வீரகேசரி பத்திரிகையிலும் ஹெலி விபத்தில் ஈரானிய ஜனாதிபதி ரைசி உயிரிழப்பு என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. Iranian press death Sri Lankan declares day of mourn mourning என்பதாக இந்த தகவல் டெய்லி மிரர் பத்திரிகையிலும் தரப்பட்டிருக்கிறது. எனவே இலங்கையை பொறுத்தவரையில் ஈரான் ஜனாதிபதி உயிரிழந்ததாக இப்பொழுது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில் ஈரானில் ஐந்து நாட்கள் துக்க தினம் பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் இலங்கையிலும் இன்று துக்க தினம் பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிறது. உலகத் தலைவர்கள் அனுதாபம் தெரிவித்து வருவதான தகவலை நாங்கள் இவ்வாறு காணலாம். எனவே ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியும் வெளிநாட்டு அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லாஹியனும் மேலும் பலரும் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஹெலிகாப்டர் விபத்தில் அகால மரணமாகி இருக்கிறார்கள். ரைசியின் மரணச் செய்தியானது ஈரானை மட்டுமல்லாது இலங்கை உட்பட அனைத்து உலக நாடுகளையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. அவர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டு சில வாரங்களில் இடம்பெற்றுள்ள இந்த மரணம் குறித்து இலங்கை அரசியல் தலைவர் உட்பட பலரும் கவலையை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அசர்பைஜான் எல்லையில் கிகாசாலி என்ற அணைக்கட்டின் அங்குரார்ப்பண நிகழ்வில் பங்கேற்றதை அடுத்து தப்ரிஸ் நகரை நோக்கி சென்று கொண்டிருந்த வேளையிலேயே குறித்த ஹெலிகாப்டர் அனர்த்தம் இடம்பெற்றிருக்கிறது. மேற்படி ஜனாதிபதியின் பயணத்தில் மூன்று ஹெலிகாப்டர்கள் பங்கேற்றிருந்ததாகவும் அவற்றில் ஒன்றை இவ்வாறு விபத்துக்குள்ளானதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் மொத்தம் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த ஏனைய ஏழு பேர் தப்ரிஸ் நகரில் வெள்ளிக்கிழமை அவர்களது நடவடிக்கைகள் குறித்து, அதாவது வெள்ளிக்கிழமை தொழுகை நடத்துவதற்காக பொறுப்பான இமாமான ஆயத்துல்லா முகமது அல் ஹாஷிம் மற்றும் ஈரானிய மாகாண கிழக்கு அசர்பைஜானின் ஆளுநர் ஜெனரல் மாலிக் ரஹமதி, ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் கட்டளை தளபதி சாட்டர் சையத் மெஹிடி மசாவி மற்றும் மெய்ப்பாதுகாவலர்களும் ஹெலிகாப்டர் விமானி மற்றும் அதன் உத்தியோகத்தர்களும் உள்ளடங்குகிறார்கள். அந்நாட்டின் வடபகுதியில் நிலவும் கடும் பனிமூட்டத்துடன் கூடிய காலநிலையே இந்த ஹெலி அனர்த்தத்துக்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி ரைசி ஈரானின் கடும்போக்கு மதகுருவான உச்சநிலை தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனிக்கு நெருக்கமானவர் என்றும் இப்ராஹிம் ரைசியின் மரணத்தை அடுத்து ஈரானின் புதிய ஜனாதிபதி ஒருவரை தெரிவு செய்வதற்கான தேர்தல் எதிர்வரும் ஐம்பது நாட்களில் நடைபெறவிருப்பதாக கூறப்படுகிறது. எனவே ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதை அடுத்து மக்கள் அவரது உயிரை காப்பாற்றுமாறு மண்டியிட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டதாகவும் ஈரானிய தகவல்கள் இவ்வாறு வெளிப்படுத்துகின்றன. ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மரணத்துக்கு நாடளாவிய ரீதியில் துக்கம் அனுஷ்டிக்கப்படுகிற நிலையில் அவரது மரணம் ஈரான் எவ்வாறு செயற்படுகிறது என்பதை பாதிக்காது என அந்நாட்டின் உயர்நிலை தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இந்த ஹெலிகாப்டர் அனர்த்தத்தில் குற்றச்செயல்கள் எதுவும் இடம்பெற்றதாக கருத இல்லை எனவும் விபத்து இடம்பெற்ற போது மிக மோசமான காலநிலை நிலவியதாகவும் ஈரானிய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. இதனிடம் இந்த விபத்தில் உயிரிழந்த இமாமான ஆயத்துல்லா முகமது அல் ஹாஷிம் விபத்து இடம்பெற்றதன் பின்னர் சுமார் ஒரு மணி நேரமாக உயிர் பிழைத்திருந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அவர் விபத்தை அடுத்து ஜனாதிபதி அலுவலகத்துடன் தொலைபேசியில் தொடர்பை ஏற்படுத்த முயன்றிருந்ததாக ஈரானிய நெருக்கடி முகாமைத்துவ முகவர் நிலையத்தின் தலைவர் முகமது தமி அறிவித்திருக்கிறார்.
ஈரானிய உச்சநிலை தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசிக்கு அஞ்சலி செலுத்தும் முகமாக ஐந்து நாட்கள் துக்க தினத்தை புரணப்படுத்தி இருக்கிறார். ஈரானிய புரட்சிகர காவல் படையுடன் இணைந்த ஈரானிய செய்தி ஸ்தாபனமான தாஸ்னீம் நேற்றைய தினம் தெரிவிக்கும் போது ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மரணச்சடங்கு இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெறவுள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறது. இந்த விபத்தில் உயிரிழந்த ஏனைய எட்டு பேரது மரணச்சடங்குகளும் இன்று நடைபெறவுள்ள நிலையில் அனைவரது சடலங்களும் உறவுகளுடன் கையளிக்கப்படுவதற்கு முன்னர் பிரேத பரிசோதனைகளுக்கு அனுப்பப்படுவதாக அந்த ஊடகம் கூறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஈரானின் இரண்டாவது மிகப்பெரிய நகரம் ஷியா முஸ்லிம்களின் புனித ஸ்தலம் ஒன்றை கொண்ட நகரமான மஷ்ஹாட்டில் பிறந்த ரைசி தனது பதினைந்தாவது வயதில் புனித நகரான குவோமியில் உள்ள மத பாடசாலையில் இணைந்து கொண்டவர். அவர் மாணவராக இருந்தபோது மேற்குலகுக்கு ஆதரவான மன்னருக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்றிருந்தார். அந்த நிலையில் அந்த மன்னரது ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயத்துல்லா கமேனியின் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டுள்ள இஸ்லாமிய புரட்சி ஒன்றின் போது கவிழ்க்கப்பட்டிருந்தது. அப்போது ஈரானை ஷா மன்னர் தான் ஆட்சி செய்து வந்தார் என்பதையும் நாங்கள் நினைவூட்ட வேண்டும். புரட்சியை அடுத்து நீதித்துறையில் இணைந்து கொண்ட ரைசி பல நகர்களில் வழக்கறிஞராக சேவையாற்றினார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்று அவர் ஈரானின் எட்டாவது ஜனாதிபதியானார். அந்த நாட்டின் சட்டமா அதிபர், பிரதம நீதியரசர் ஆகிய பதவிகளையும் அவர் வகித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் முன்னாள் நீதித்துறை தலைவரான இப்ராஹிம் ரைசி தேர்தலில் பெரும் வெற்றி பெற்று ஜனாதிபதியானதோடு அந்த நேரத்தில் பல முக்கிய மிதவாத மற்றும் சீர்திருத்த வேட்பாளர்களுக்கு போட்டியிடுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்ததோடு பெரும்பான்மையான வாக்காளர்களால் வாக்களிப்பிலிருந்தும் விலகியிருந்தார்கள். இப்ராஹிம் ரைசி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஈரானில் கிளர்ந்தெழுந்த அரசாங்க எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களில் பெரிதும் ஆதிக்கம் செலுத்தியிருந்தார் என்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இப்ராஹிம் ரைசி பல்லாயிரக்கணக்கான அரசாங்க எதிர்ப்பாளர்களுக்கு பிரதானமாக இடதுசாரியினருக்கு மரண தண்டனை விதிப்பதற்கான ஆணைகளிலும் கைச்சாத்திட்டிருந்தார் என்றும் இதன் பிரகாரம் அச்சமயத்தில் அந்நாட்டில் பெருந்தொகையான அரசியல் கைதிகளுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்ட விவகாரத்தில் அவர் வகித்த வகிபாகத்துக்கான விசாரணை ஒன்றை அவர் எதிர்கொள்ள வேண்டும் என பல ஈரானியர்களும் மனித உரிமை குழுக்களும் அவருக்கு அழுத்தம் கொடுத்து வந்திருந்தனர். அதே சமயம் ஜனாதிபதி ரைசி பெருமளவு எதிரிகளை கொண்டுள்ள நிலையில் அவரது மரணம் குறித்து ஈரானிய மக்கள் மத்தியில் வேறுபட்ட மனநிலை நிலவுவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக ஈரான் ஜனாதிபதிக்கு எதிரான பல்வேறு கருத்துக்களும் உள்நாட்டில் இருந்து வந்தது. அதிலும் குறிப்பாக ஆடை தொடர்பிலான ஒரு சர்ச்சை அங்கு உருவாகி இருந்தது. அவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருந்தன. அதே சந்தர்ப்பத்தில் மிக பிரதானமான பல்வேறு விடயங்களில் மத்திய கிழக்கில் ஏற்பட்ட போர் பதற்றம், அதனைத் தொடர்ந்து ஹமாஸுக்கு ஆதரவு அளித்தது, ஹவுத்தி படையினருக்கு ஆதரவு அளிப்பது போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் மேற்கத்திய ஊடகங்களாலும் மேற்கத்திய நாடுகளாலும் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மீது இருந்து வந்தது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அவர் தொடர்ந்தும் மேற்கத்திய நாடுகளுக்கும் அதனிடத்தில் இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கும் எதிரான நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவதிலும் நடவடிக்கை எடுத்து வந்திருந்தார். அதே இஸ்ரேல் அண்மையில் ஒரு தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. அந்த தாக்குதலில் உயர் படைத்தளபதி ஒருவர் சிரியாவில் இருந்த தூதரகத்தில் வைத்து கொலை செய்யப்பட்டிருந்தார். எனவே சிரியாவில் இருந்த துணை தூதரகம் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலேயே அவர் உயிரிழந்திருந்தார். எனவே உடனடியாகவே இஸ்ரேல் மீது ஏவுகணை வீச்சு தாக்குதல்களை ஈரான் தொடர்ந்திருந்தது. இது மேலும் மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. இருந்த போதிலும் அமெரிக்காவின் உதவியோடு அந்த ஏவுகணைகள் இடைமறிக்கப்பட்டதாக அமெரிக்க இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்திகளை வெளிப்படுத்தியிருந்தன.
மிக பிரதானமாக இவ்வாறான ஒரு சூழ்நிலைக்கு மத்தியில் ஏன் இவ்வாறதொரு மரணம் ஏற்பட வேண்டும் என்ற கேள்விகள் எழுந்தன. இது இயற்கையான விபத்து என்று சிலர் கருதுகிற அதே சந்தர்ப்பத்தில் இது ஏதேனும் சதித்திட்டத்தின் ஊடாக மேற்கொள்ளப்பட்ட உயிரிழப்பாக இருக்குமா என்பது தொடர்பிலும் ஆராய்ந்து வருகிறார்கள். ஆனால் அரசியல் வல்லுநர்களின் கருத்துப்படி அவ்வாறு ஒன்று இடம்பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை என்றே கூறப்படுகிறது. இஸ்ரேலும் அதை மறுத்திருக்கிறது. நாங்கள் அவரை கொல்லவில்லை என்பதாக இஸ்ரேலும் குறிப்பிட்டிருக்கிறது. எனவே அவ்வாறான ஒன்று இடம்பெற்றால் அது பெரும் போருக்கு வழிவகுத்துவிடும் என்பதன் காரணமாக இஸ்ரேல் அவ்வாறு கூறலாம் அல்லது தவிர்த்திருக்கலாம். இதே சந்தர்ப்பத்தில் இப்ராஹிம் ரைசியினுடைய நடவடிக்கைகள் குறித்து அமெரிக்காவுக்கும் அதிகளவான எதிர்ப்பு நிலை இருந்து வந்தது. எனவே சிஐயினூடாக ஏதேனும் திட்டங்கள் வகுக்கப்பட்டிருந்ததா என்பது தொடர்பிலும் கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. சில பல பொது தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி காலநிலை மாற்றத்தை மாற்றக்கூடிய அளவிற்கான சில தொழில்நுட்ப வசதிகளை இப்பொழுது அமெரிக்கா கொண்டிருக்கிற நிலையில் அவ்வாறு ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தப்பட்டதா என்பது தொடர்பில் சந்தேகங்கள் சிலரால் எழுப்பப்பட்டாலும் கூட ஒட்டுமொத்தமாக பார்க்கும் போதும் இடத்தே இது அரசியல் நோக்குநர்களுடைய கருத்துப்படி பார்க்கையில் அவ்வாறு ஒன்று இடம்பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதே தெரிய வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தயாரிக்கப்பட்ட ஒரு ஹெலியிலேயே அவர் பயணம் செய்திருக்கிறார். அவ்வாறு அவர் பயணம் செய்திருக்கிற இந்த ஹெலியானது விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இவற்றுக்கான புதிய தொழில்நுட்ப பாகங்கள் கூடாது இல்லாத நிலையிலேயே இவ்வாறு ஒரு ஹெலியில் பயணிக்க வேண்டி ஏற்பட்டிருக்கிறது. காரணம், இப்பொழுது ஈரான் மீது விதிக்கப்பட்டிருக்கிற புதிய பொருளாதார தடைகளின் காரணமாக அந்நாட்டுக்கு புதிதாக எந்த ஒரு விமானத்தையோ அல்லது பொருட்களையோ சில பொருட்களை கொள்வனவு செய்வதில் பல்வேறு சிக்கல்கள் இருந்து வருகிறது. இவ்வாறு நிலையில் பழைய ஹெலியினை பயன்படுத்த வேண்டிய நிலையில் ஈரானிய தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதும் இதன் மூலம் தெரிய வருகிற தகவலாக முக்கியமாக இருந்திருக்கிறது. எனவே இஸ்ரேல் பலஸ்தீன மோதலுக்கு இடையில் தான் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் பலியான சம்பவம் கொலையாக இருக்குமோ என்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. இதனால் இஸ்ரேல் நாட்டு உளவமைப்பான மொசாத் பிரபலியமாகி வருவதோடு இது இஸ்ரேல் வேலையாக இருக்கும் என்ற விவாதம் எழுந்திருக்கிறது. ஈரானிய மக்கள் மத்தியிலும் அவ்வாறு ஒரு கருத்து இருக்கிறது. மேலும் ஈரான் நாட்டை பொறுத்தவரையை ஜனாதிபதியை விடவும் கூடுதல் அதிகாரம் உள்ளவர் என்றால் அது அந்நாட்டின் மதகுருவான ஆயத்துல்லா அலி கமேனி தான். எனவே இந்த உச்சபட்ச தலைவரின் வாரிசாகவே ரைசி பார்க்கப்பட்டார் என்று குறிப்பிடப்படுகிறது. வாரிசு என்றால் நேரடி வாரிசு அல்ல. ஆனால் ஆயத்துல்லா அலி கமேனிக்கு ஏதேனும் நடந்தால் அந்த இடத்துக்கு இப்ராஹிம் ரைசி தான் நியமிக்கப்படலாம் என்கிற அளவுக்கு ஒரு விசுவாசமான ஒரு தலைவராக இப்ராஹிம் ரைசி இருந்து வந்தார். இதற்கு முன்பு ஹாசன் ரவுஹானி இருந்தார். அவர் கொஞ்சம் மிதவாத தலைவராக பார்க்கப்பட்டவர் என்பதையும் நாங்கள் நினைவூட்ட வேண்டும். எனவே ஈரான் நாட்டை பொறுத்தவரை ஜனாதிபதியை விடவும் கூடுதல் அதிகாரம் உள்ளவர் என்றால் அது நாட்டின் ஆயத்துல்லா அலி கமேனி என்ற அடிப்படையிலும், இதே சந்தர்ப்பத்தில் எண்பத்தைந்து வயதான ஆயத்துல்லா அலி கமேனிக்கு பிறகு அந்த பதவிக்கு ரைசி வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் ஹெலிகாப்டர் விபத்தில் இவ்வாறு விழுந்திருக்கிறார். ஈரான் ஜனாதிபதி மரணத்தால் சில மாற்றங்கள் ஈரான் நாட்டு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு அரசியல் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் ஒன்றாக இப்ராஹிம் ரைசி மரணம் பற்றி விசாரணைக்குழு அமைக்கப்படும். இந்த விபத்துக்கு இருக்கும் பட்சத்தில், இது விபத்தாக இருக்கும் பட்சத்தில் சிக்கல் இல்லை என்றும், அதுவே இது கொலை என்று முடிவாகும் பட்சத்தில் அது மிகப்பெரிய அரசியல் மோதலை ஏற்படுத்தும் என்றும், கொலைக்கு காரணமானவர்கள் மீதான நடவடிக்கைகளை ஈரான் எடுக்கும் என்றும் கூறப்படுகிறது.
இஸ்ரேல் போருக்கிடையில் இது நடப்பதால் கண்டிப்பாக இஸ்ரேல் மீதான சந்தேகம் எழும். இதற்கான விசாரணை மற்றும் பழிவாங்கும் வேலைகளை ஈரான் ஏற்கனவே எடுக்க தொடங்கியிருக்கும் என்றும் கூறப்படுகிறது. ஈரான் ஏற்கனவே சிரியா போர், இஸ்ரேல் பாலஸ்தீன போர் என்று அரபு நாடுகளில் நடக்கும் போர்களில் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் இப்ராஹிம் ரைசி மரணத்தால் அங்கே உள்நாட்டு குழப்பம் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கின்றன. ஈரான் மீதான பொருளாதாரத்தை ஏற்கனவே இருக்கிற நிலையில் பொருளாதார ரீதியாக அந்த நாடு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்க ஜனாதிபதி ஒருவரை விபத்தில் மரணமடைவது அந்த நாட்டை பொருளாதார ரீதியாக மேலும் முடக்குகிற செயலாக அமையும். இஸ்ரேல், அமெரிக்கா ஆகிய நாடுகள் வலுவான ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசின் மரணத்தை கண்டிப்பாக கொண்டாடவே செய்யும். வெளியே இரங்கல் தெரிவித்தாலும் அமெரிக்கா, இஸ்ரேல் இதை கொண்டாடும். எனவே இந்த மரணத்தை பயன்படுத்தி ஈரானை முடக்க இஸ்ரேல், அமெரிக்கா முயலும். பாலஸ்தீன போரில் ஹிஸ்புல்லா மற்றும் பாலஸ்தீன படைகளுக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்தது ஈரான். அதன் ஜனாதிபதியின் மரணம் காரணமாக இந்த போரில் பாலஸ்தீன ஆதரவு படைகளின் பலம் குறைய வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. எனவே ஹமாஸ் நடத்திய இஸ்ரேல் மீதான தாக்குதலை ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி வரவேற்றிருந்தார். எனவே இஸ்ரேலினுடைய அகங்காரத்தன்மையை அகற்றிய பெருமை ஹிஸ்புல்லா ஹமாஸ் படையினருக்கு இருப்பதாக அவரால் ஏற்கனவே கூறப்பட்டிருந்தது. அதே போன்றுதான் ஹிஸ்புல்லா படையினருக்கான ஆதரவும் இவ்வாறு வழங்கப்பட்டு வந்தது. இதற்கும் ஈரான் ஜனாதிபதியை பின்னணியில் இருப்பதாக மேற்கத்திய நாடுகள் குற்றம் சுமத்துகின்றன. எனவே ஈரானின் அரசியலமைப்பின்படி ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மரணத்தை தொடர்ந்து நாட்டில் பதில் ஜனாதிபதியாக இஸ்லாமிய குடியரசின் சொத்துக்களை கவனித்து வரும் இஸ்லாமிய புரட்சி காவலர் படையின் முன்னாள் அதிகாரியும் துணை ஜனாதிபதியுமான முகமது மொக்பார் இருப்பார் என்பது உறுதியாக இருக்கிறது. இந்த நிலையில் ஈரான் நாட்டின் நீதித்துறை தலைவர் மற்றும் பாராளுமன்ற சபாநாயகர் ஆகியோர் இணைந்து ஐம்பது நாட்களுக்குள் புதிய ஜனாதிபதி தேர்தலை நடத்த இருக்கிறார்கள். ஈரான் நாட்டின் உச்சபட்ச அதிகாரம் படைத்த ஆயத்துல்லா கமேனிக்கு அடுத்ததாக அந்த பொறுப்பை இப்ராஹிம் ரைசி அல்லது ஆயத்துல்லா அலி கமேனி மகன் முஸ்தபா ஆகிய இருவரில் ஒருவர் ஏற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. தற்போது ஹெலிகாப்டர் விபத்தில் ரைசி உயிரிழந்திருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருப்பதோடு இனி கமேனியின் மகன் முஸ்தபா தான் ஜனாதிபதி ஆவார் என எதிர்பார்க்கப்படுவதாக இந்த செய்திகள் வெளிநாட்டு ஊடகங்கள் இவ்வாறான செய்திகளை வெளிப்படுத்தி வருவதையும் நாங்கள் அவதானிக்கலாம். எனவே பல்வேறு சர்ச்சைகள், பல்வேறு குழப்ப நிலைகளுக்கு மத்தியில் நாட்டை பொறுப்பேற்ற ஒரு தலைவராக இப்ராஹிம் ரைசி இருந்து வந்திருந்தார். அதே சந்தர்ப்பத்தில் சில நாடுகளோடு அவர் நெருக்கமான உறவை பேணி வந்ததையும் நாங்கள் அவதானிக்கலாம். அதிலும் குறிப்பாக அண்மையில் இலங்கைக்கும் அவருடைய விஜயம் இடம்பெற்றது. அதுவும் குறிப்பாக ஒரு நீர்ப்பாசனம் திட்டம் குறித்தான விடயம். அதே போன்றதொரு விடயத்துக்குத்தான் அவர் அசர்பைஜானுக்கும் சென்றிருந்தார். அவ்வாறான ஒரு சூழ்நிலையிலேயே இந்த விபத்து இவ்வாறு இடம்பெற்றிருக்கிறது. இந்தியாவாக இருக்கலாம், ஏனைய சில நாடுகளாக இருக்கலாம். இந்த நாடுகளோடு ஒரு நெருக்கமான உறவை பேணி வருவதிலும் ஈரான் கவனம் செலுத்தி வந்தது என்பதை நாங்கள் உன்னிப்பாக அவதானிக்கலாம். சீனாவும் தனது சோகத்தினை வெளிப்படுத்தி இருக்கிறது. ஆழ்ந்த சோகம் இல்லை என்றாலும் ஓரளவுக்கு அந்த நாடு சோகத்தை ஏற்படுத்தி சோகத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது. இதனத்தில் ரஷ்யா வேண்டுமான எந்த உதவி விசாரணைகளை நடத்துவதற்கு ஈரான் விரும்பினால் வேண்டுமான எந்த உதவிகளையும் செய்வதற்கு தயாராக இருப்பதாக ரஷ்யா தரப்பிலும் கூறப்பட்டிருப்பதை எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியில் இடம்பெற்றிருக்கிற ஒரு நிகழ்வாக இதனை நாங்கள் பார்க்கலாம். அதிலும் ஒரு இது விபத்தாக இருக்க போகிறதா அல்லது கொலையாக பதிவு செய்ய போகிறதா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தாம் பார்க்க வேண்டும். என இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கைக்கு மிக நெருக்கமான செயற்பட்ட ஒரு நாடாக ஈரான் இருந்து வருகிறது. நீண்ட காலமாகவே அந்த உறவும் இருந்து வந்த நிலையில் இலங்கைக்கு பல்வேறு வழிகளில் உதவி செய்த ஒரு நாடாகவும் ஈரான் பார்க்கப்படுகிறது. இவ்வாறான ஒரு நிலையில் இலங்கையில் இன்று துக்க தினம் அனுஷ்டிக்கப்படும் என்பதான தகவல்கள் மாகாண சபை நிர்வாக அமைச்சினால் இவ்வாறு அறிவிக்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கலாம். எனவே இப்ராஹிம் ரைசினுடைய மரணத்துக்கு ஐந்து நாட்கள் ஈரானில் துக்கம் அனுசரிக்கப்படுகிற நேரத்தில் இன்றைய தினம் துக்க தினமாக இலங்கையில் பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதும் முக்கியமான விடயமாக அமைகிறது. இதே நேரத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உள்ளிட்ட முக்கியமான தலைவர்கள் ஈரான் ஜனாதிபதியினுடைய மரணத்துக்கு தங்களது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஈரான் ஜனாதிபதி மறைவுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இரங்கல் தெரிவிக்கும் போது ஈரான் நாட்டு ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசின் மறைவுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனது ட்விட்டர் தளத்தில், எக்ஸ் தளத்தில் இவ்வாறு பதிவிட்டிருக்கிறார். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி வெளிவிவகார அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியன் மற்றும் மூத்த அதிகாரிகளின் துயர மரணத்தால் இலங்கை ஆழ்ந்த அதிர்ச்சியும் கவலையும் அடைந்திருப்பதாக இலங்கை ஜனாதிபதியினுடைய எக்ஸ் தளத்தில் இவ்வாறு புறப்பட பதிவிடப்பட்டிருக்கிறது. அவரை இழந்து வாழும் குடும்பத்தினருக்கும் அரசுக்கும் ஈரான் மக்களுக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்களையும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எங்கள் எண்ணங்களும் பிரார்த்தனைகளும் மறைந்த ஈரான் ஜனாதிபதி ரைசின் குடும்பத்தினருடனும் ஈரான் மக்களுடனும் உள்ளது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டு ஈரானின் நிதியில் நிர்மாணிக்கப்பட்ட உமாவுயா பல்நோக்கு திட்டத்தை மக்கள் பாவனைக்காக கையளித்திருந்ததையும் நாங்கள் நினைவூட்ட வேண்டும். எனவே பிரதமர் தினேஷ் குணவர்தனவும் தன்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தினை இவ்வாறு வெளிப்படுத்தியிருப்பதை எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தினேஷ் குணவர்தன தனது அனுதாபத்தில் ஈரான் ஜனாதிபதியின் மறைவு தொடர்பில் அனுதாபம் வெளியிட்டுள்ள பிரதமர் தினேஷ் குணவர்தன, ஈரான் ஜனாதிபதியின் இறப்பை கேட்டு வேதனை அடைந்தேன். ஈரான் நாட்டு மக்களுக்காகவும் இலங்கை ஈரான் நல்லுறவை மேம்படுத்துவதற்காகவும் ஈரான் ஜனாதிபதி வழங்கிய ஒத்துழைப்பு உயர்வானது என்றும் இலங்கை மக்களுக்கு பயன்பெறும் அபிவிருத்தி திட்டத்தை ஆரம்பித்து வைப்பதற்காக ஈரான் ஜனாதிபதி அண்மையில் இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். இவ்வருகையின் போது இலங்கையினதும் ஈரான் நாட்டினதும் முன்னேற்றம் குறித்து இவர் அக்கறை கொண்டிருந்தார். உலக அமைதி மற்றும் பாதுகாப்பு மேம்பாடு குறித்தும் உண்மைத்தன்மையுடன் கவனம் செலுத்தியிருந்தார். இலங்கை மக்களின் சார்பிலும் தனிப்பட்ட ரீதியிலும் ஈரான் ஜனாதிபதியின் மறைவுக்கு அந்நாட்டின் மக்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பிரதமர் கூற, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இவ்வாறு பதிவிட்டிருக்கிறார். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசின் மரணத்தை அறிந்து மனவேதனை அடைந்தேன். ஈரான் இஸ்லாமிய குடியரசுக்கும் அந்நாட்டு மக்களுக்கும் இவர் சிறந்த தலைவராக ஆட்சி புரிந்தார். ஜனாதிபதி ரைசின் மறைவுக்கு ஈரான் அரசுக்கும் அந்நாட்டு மக்களுக்கும் ஆழ்ந்த அனுதாபத்தை இலங்கை மக்கள் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று எதிர்க்கட்சித் தலைவர் கூற, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். ஈரான் ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசின் மறைவு அதிர்ச்சிக்குரியது. ஜனாதிபதி ரைசி இலங்கையின் நெருங்கிய நண்பர் ஆவார். ஈரான் மக்களுக்கு அவர் வழங்கிய தலைமைத்துவம் மற்றும் அர்ப்பணிப்பு என்றும் நினைவு கூறப்படும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அனுதாபம் வெளியிட்டிருக்கிறார். கொழும்பில் உள்ள ஈரான் தூதரகத்துக்கு நேற்று திங்கட்கிழமை சென்று இலங்கையில் உள்ள ஈரான் தூதுவர் டெல்கோஷோடும் அவர் அனுதாபம் தெரிவித்திருந்தார் என்று இவ்வாறு தரப்பட்டிருக்கிற தகவல்களில் இந்த செய்தி தரப்படுகிறது. மிக முக்கியமாக இப்பொழுது ஈரான் ஜனாதிபதியினுடைய இறப்பு இவ்வாறு அமைந்திருக்கிற நிலையில் பல்வேறு நாடுகள் இது தொடர்பில் கவனம் செலுத்தி வருவதையும் நாங்கள் நினைவூட்ட வேண்டும்.